எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் ஸோ திருப்பி ஒரு ஒரு காம்பினேஷன் வர வருது ஸோ என்னென்னா எதுக்கு இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சந்தானம் அப்படின்றது வந்து நான் சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து சினிமா வந்து காமெடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போது பெரிய படங்கள் இப்போது ஒரு ஹீரோ படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷனு அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க ஸோ நாங்கள் பண்ணுற படங்கள்லலாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்ரெசிவான படங்களாக இருக்குது ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு ஜாலியாக சாஃப்டாக ஃபீல் குட் ஆன படங்களும் நிறையா வரணும் இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம எடிட்டர்னு நினைக்கிறேன் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தேன் அவர் வந்து இப்போது இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்தேன் ரொம்ப அருமையாக இருந்தது படம் அந்த டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எதுக்கு சொல்றேன்னா சந்தோஷமாக ஹாப்பியான படங்களும் வந்து நிறைய வரணும் அது மாதிரி சந்தானம் ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ணுறோம் ஸோ அவர் வந்து படத்தில் ஹீரோவாக நடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆர்யாவோட இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும் அவருக்கு பிடிச்ச கேரக்டர்ஸாக இருக்கட்டும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மேடையில் அவரை கேட்டுக்கிறேன் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க சார் அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் நான் ஃபோன் பண்ணால் போதுங்க அவர் என்ன படம் என்ன கதை எதுவுமே கேட்க மாட்டார் அவர் எனக்காக கண்டிப்பாக வருவார்னு தெரியும் அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணோன்னே எனக்கு தெரியும் ஆடியோ நினச்சி தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ அது வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு இருக்குது அதனால தான் நானும் அவரை வந்து தேவையில்லாமல் எதுக்கும் கூப்பிட மாட்டேன் அவரும் என்னை வந்து தேவையில்லாமல் இது பண்ண மாட்டார் ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் கூப்பிட்டா வந்துருவா அதேதான் சரி நம்ம கூப்பிட்டா சந்தானம் ஸோ அதனால கண்டிப்பா வந்து இனிமேல் நீங்க அதிகமாக சந்தானத்தை வந்து நிறைய படங்கள்ல என்னமே பாப்பீங்கன்னு நம்பலாம்